வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் தமிழருடைய அறிவியல் சிந்தனைகளை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேளாண்மை சார்ந்த அறிவியல், நெசவு சார்ந்த அறிவியல், இப்படி பல தலைப்புகளில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிறது கட்டுமானம் சார்ந்த அறிவியல். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்கள் தங்களுடைய அறிவியல் சிந்தனைகளை பல விதங்களில் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கட்டுமானம் சார்ந்த அறிவியல், அதாவது கட்டடக்கலை அப்படின்ற ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு தமிழர்கள் தங்களுடைய திறனை எப்படி உலகறிய செய்தாங்கன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த கட்டடம் அப்படின்ற ஒன்றை பழங்காலத்துக்கு எப்படி எல்லாம் வந்து குறிப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தலாம். பழந்தமிழ் பாடல்களில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள் தங்களுடைய அந்த தங்கு இடங்கள், தங்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வெவ்வேறு பெயர்களிட்டு அழைச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அகம், இல், இல்லம், உறையுள், உறைவிடம், கல்லலை, குடில், குறும்பு, குரம்பை, புக்கில், மனை, மாடம், நெடுநகர், இந்த மாதிரி பல்வேறு விதமான பெயர்களிட்டு தங்களுடைய கட்டிடங்களை அழைச்சிருக்காங்க. இதில் வந்து நிறைய பொருள் மா மாறுபாடெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதாவது பேர் ஒன்றா இருக்கலாம், ஆனால் கட்டிடங்களுடைய அமைப்பு முறை, வடிவமைப்பு முறை இருக்கு இல்லையா, அது வந்து மாறுபட்டிருக்கு. அதே மாதிரி தமிழர்கள் வந்து இந்த அறுபத்தி நான்கு கலைகளை வந்து சொல்லியிருக்காங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அறுபத்தி நான்கு கலைகளில் கட்டடக்கலையும் ஒன்று அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதாவது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா திணை சார்ந்த வாழ்விடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ட்டு வெவ்வேறு இடங்களில் வாழும்போது அந்த இடத்திற்கு ஏற்றபடியான தங்களுடைய வாழிடங்களை, வசிப்பிடங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான ஒரு உறைவிடத்தை உருவாக்கலை. கொஞ்சம் காலம் போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தங்களுடைய இருப்பிடங்களை வந்து நிலையான இடு இருப்பிடங்களாக உருவாக்குறாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரண்மனைகளை கட்டுறாங்க, பெரிய பெரிய மாளிகை கட்டுறாங்க. ஏழு நிலை மாடங்கள்லாம் வந்து இருந்தது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பல இலக்கியங்களை படிச்சிருக்கோம். அதே மாதிரி அகநெடும் தெருவெல்லாம் சொல்லியிருக்கோம். மிகப்பெரிய தெருக்கள்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க, பெரிய பெரிய ஊர்களை உருவாக்கியிருக்காங்க, திட்டமிட்ட பெரிய நகரங்களை உருவாக்கியிருக்காங்க. என்னைக்கு நம்ம பார்க்குறோம் நகரம் மாநகரம்ட்டு. நம்முடைய பழம் தமிழர்கள் மிக பழங்காலத்திலே வந்து பெரிய பெரிய நகரங்களை உருவாக்கி அங்கே வந்து பட்டினங்கள் அப்படின்னு பெயரிட்டு அடித்து நல்ல உறுதியான கோட்டைகளை கட்டி, அழகழகான அரண்மனைகளை கட்டி, அதற்கு பயன்படக்கூடிய வகையில் நிறைய நீர்நிலைகளை கட்டி, இப்படி உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் தங்களுடைய கட்டடக்கலை வளர்த்துருக்காங்கன்னா உண்மையிலேயே நம்மெல்லாம் வந்து பெருமைப்பட வேண்டும். ஏன்னா வானுயர நிற்கக்கூடிய கலங்கரை விளக்கங்கள் இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம். அதாவது இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, ஆனால் தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்திலே வந்து பெரிய பெரிய கலங்கரை விளக்கங்களை தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி கலை வளர்க்கக்கூடிய அரங்கங்களை உருவாக்கியிருக்காங்க, ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னும் போது அதெல்லாம் உண்மையிலே இந்த காலத்துல பார்க்கும்போது வியப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். தமிழருடைய கட்டிடக்கலைக்கு சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து தமிழர்கள் எப்படி ஒரு நகரத்தை கட்டமைச்சாங்க, அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். நம்முடைய செவ்வியல் இலக்கியங்களில் புகார், மதுரை, காஞ்சி போன்ற பெருநகரங்களுடைய வடிவமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் வியந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு வந்து நகரங்களை உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை மாநகரம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பரிபாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மதுரை மாநகரில் பாதாள வடிநீர் அப்படின்ற ஒன்றை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கு கூட அதை வந்து படிக்கும்போதே வியப்பாக இருக்குது. அதாவது பூமிக்கடியில் யானைகள் நுழைந்து செல்லக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய புதை குழாய்களை பதிச்சு அதன் மூலமாக வந்து அந்த பாதாள வடிநீர் வழியை வந்து அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இதை வந்து சிலப்பதிகாரம் வந்து உறுதி செய்து, அதே மாதிரி அந்த நகரம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கான், மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீர்ஊர் பூவின் இகழகத்து அணைய தெருவம் அண்ணல் கோயில் தாதின் அணையர் நன் தமிழ் குடிகள் அப்படின்னு பரிபாடல் வந்து மதுரை பேரூருடைய அந்த கட்டிட அமைப்பு முறையை, உருவாக்க முறையை வந்து ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொல்லுது. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த மதுரை மாநகரம் எப்படி இருக்குன்றத ஒரு கற்பனை மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மாயோனது கொப்புளில் மலர்ந்த தாமரை பூவை ஒத்ததாக மதுரை பேரூர் அமைஞ்சிருக்கின்றார். மாயோன்னா திருமால், திருமாலுடைய அந்த கொப்புளில் இருக்க இருக்கக்கூடிய அந்த தாமரை பூ இருக்குல்ல மிக சிறப்புடையது, அது போல அமைந்திருக்கிறதாம் மதுரையினுடைய அந்த பேரூர். சரி, அங்க இருக்கக்கூடிய தெருக்கள்லாம் எப்படி இருக்குன்னா, அந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய அக இதழ்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்களை போல அமைந்திருக்கிறதாம் மதுரையினுடைய தெருக்கள். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு தாமரை பூ, அந்த தாமரை பூவினுடைய இதழ்கள் வரிசையாக எப்படி வட்டமா அமைஞ்சிருக்குமோ அது போல மதுரையில் இருக்கக்கூடிய தெருக்கெல்லாம் அமைந்திருப்பதாக பரிபாடல்னு குறிப்பிடுது. அந்த தாமரை பூவினுடைய மையப்பகுதியை எதோடு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா, பாண்டிய மன்னனுடைய சிறப்பு மிக்க அரண்மனையை ஒப்பிட்டு சொல்றாங்க. அதனால அந்த தாமரை பூவினுடைய மையம் எதுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டியனுடைய அரண்மனையாக இருக்கிறது. அந்த பூவினுடைய பூவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாது இருக்கு இல்லையா, அந்த தாது போன்று இருக்கக்கூடியதுன்னா தன் தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள், அதாவது தமிழ் பேசக்கூடிய மக்கள். அந்த தாதினை உண்ண வருகின்ற வண்டுகளை போல யாரெல்லாம் இருக்காங்கன்னா மதுரையில பரிசில் பெறுவதற்காக வரக்கூடியவங்கள்லாம் அந்த வண்டுகளை போல இருக்கிறார்கள். அதனால இந்த மதுரை மாநகரம் அப்படின்றது ஒரு தாமரை பூவை போன்றது, அது சிறப்புடையது. எது போல சிறப்புடையதுன்னா திருமாலை போல சிறப்புடையது. திருமாலுடைய அந்த தொ-, கொப்புளில் இருக்கக்கூடிய தாமரை பூவை போல சிறப்புடையது அப்படின்றாங்க. அந்த பூவில் இருக்கக்கூடிய அக இதழ்களை போன்றது மதுரையினுடைய தெருக்கள், அதனுடைய மையத்தை போன்றது பாண்டியனுடைய அரண்மனை, அந்த மையத்தில் இருக்கக்கூடிய தாதுவை போன்றவர்கள் தமிழ் பேசக்கூடிய மக்கள், அந்த தாதுவை உண்ண வருகின்ற வண்டினை போன்றவர்கள் தான் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மன்னனை பாடி பரிசில் பெறுவதற்காக வரக்கூடிய அந்த பரிசிலர்கள் அப்படின்லாம் வந்து ரொம்ப அழகா பரிபாடல் குறிப்பிடுது. தமிழகத்துல பார்த்தீங்கன்னா செஞ்சி, செஞ்சி கோட்டை தொடங்கி சங்ககிரி கோட்டை தொடங்கி பல கோட்டைகளை நம்ம பார்க்குறோம். அழகழகான கோட்டை கொத்தளங்களை எல்லாம் வந்து தமிழர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி மிகப்பெரிய அரண்மனைகள்லாம் உருவாக்கியிருக்காங்க. நம்ம திருமலை நாயக்கர் மஹால் உட்பட நிறைய அரண்மனைகளை நம்முடைய தமிழகத்துல வந்து தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள்லாம் உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அரண்மனைகளுடைய வடிவமைப்பில் இருக்கக்கூடிய அந்த அறிவியல் தொழில்நுட்பம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஒரு நகரத்தை கட்டமைப்பிலே வந்து இவ்வளவு நுணுக்கங்கள், இவ்வளவு வடிவமைப்புகள், தொழில்நுட்பங்களை எல்லாம் வந்து கையாண்ட தமிழர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு அரண்மனை அமைப்பதில் வந்து என்ன மாதிரி தொழில்நுட்பங்களை கையாண்டிருப்பாங்க அப்படின்றது நமக்கு உண்மையிலே ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. அதாவது அரண்மனை அப்படின்றது அரசன் தங்கக்கூடிய இடம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அரசனை தான் வந்து இறைவனாக, அஹ், பார்த்துருக்காங்க அஹ், மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா. அப்படிப்பட்ட ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய அந்த மன்னன் அவன் இருக்கக்கூடிய அந்த அரண்மனை கோயிலுக்கு நிகரானது. அப்படிப்பட்ட அந்த அரண்மனையை வந்து பார்த்து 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 உருவாக்கி இருப்பாங்க. அப்படி ஒரு அரண்மனையை எப்படி நம்முடைய தமிழர்கள் கட்டமைத்தார்கள் அப்படின்றத நெடுநல் வாடையில நம்ம பார்க்கிறோம். அதனுடைய கட்டுமானத்தை வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்திற்கு இதெல்லாம் உண்மையிலே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த ஒரு கட்டிடத்தை உருவாக்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நாளை தேர்ந்தெடுப்பதே வந்து அதிசயமா இருக்கும். இதனை இயற்றிய நக்கீரர் பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனையுடைய கட்டுமானம், உத்தி அப்படின்றதெல்லாம் இன்றைக்கு நவீன காலத்தில் இருக்கக்கூடியவங்க வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த காலத்தில் இருந்தது அப்படின்றத வந்து பாடுறாரு. அஹ் குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடத்தை, அந்த அரண்மனையை கட்டுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்னையிலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை திங்கள் பத்தாம் நாள் தொடங்கி இருபதாம் நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுக்கிறாங்க. பகல் பதினைந்து நாழிகையில ஞாயிற்று மண்டிலம் நிலத்தினுடைய நடுவில் இயங்கக்கூடிய ஒரு நாளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாளை தேர்ந்தெடுத்து இரண்டு நேரான கோள்களை நடுறாங்க. அப்படி அந்த இரண்டு நேரான கோள்களை நட்டு அந்த கோள்களின் நிழல் வந்து வடக்கு பக்கமோ தெற்கு பக்கமோ சாயாம அந்த கோள்கள்லேயே பதினைந்து நாழிகை அடங்கக்கூடிய காலத்தை ஆராய்ந்து அதை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்த அந்த நேரத்தில் தான் பல வழிபாடுகளை செய்து அரண்மனையை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த நேரத்தின் அடிப்படையில் வந்து அது நீண்ட காலம் நிற்குமா நிற்காதா என்கிற அந்த சிந்தனை வந்து தமிழர்கிட்ட வந்து இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த ஞாயிற்று மண்டலம் சொல்லக்கூடிய அந்த சூரியன், சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களுடைய இயக்கம், இதெல்லாம் வந்து எப்படி இருந்ததுன்றதெல்லாம் அந்த காலத்துல வந்து நம்முடைய தமிழர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த வானியல் அறிவு இருந்ததுனால தான் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து ஒரு கட்டிடத்தை கட்டினால் இது நீண்ட காலம் நிலைக்கும் என்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு, அறிவியல் சிந்தனை இருந்திருக்குன்றதை பார்க்குறோம். இதற்காக அன்றைய தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நூல்களை படிச்சிருக்காங்க. கட்டுமானம் சார்ந்த கட்டுமான பொறியியல் சார்ந்த நிறைய நூல்களை படிச்சிருக்காங்க. இதனை வந்து நெடுநல் வாடையில வரக்கூடிய நிழல் இல்லா நேரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜீரோ ஷேடோ டைம் என்று சொல்லக்கூடிய இது இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகமே பார்த்து வியக்கக்கூடியது. அந்த நிழல் இல்லா நேரத்தை தேர்ந்தெடுத்து எப்படி வந்து தமிழர்கள் ஒரு கட்டிடத்தை உருவாக்கியிருப்பாங்க, எப்படி அந்த மாதிரி நிழல் இல்லா நேரம்ன்ற ஒரு எண்ணம் வந்து தமிழர்களுக்கு எப்படி தோன்றி இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு கட்டிடத்தை கட்டினா மற்ற கோள்களால வரக்கூடிய அந்த நன்மை தீமைகளை எப்படி வந்து தமிழர்கள் கணிச்சிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து உண்மையிலே வியப்பா இருக்கு. அதனால தான் வந்து தமிழருடைய அந்த கட்டிடக்கலை இன்றைக்கும் வியந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், கோயில்கள் அப்படின்னு சொல்லும் போதே எல்லோருக்கும் நினைவு வரக்கூடியது வந்து தஞ்சை பெரிய கோயில். இந்த தஞ்சை பெரிய கோயில்ன்றது எவ்வளவு அற்புதமான ஒரு கட்டடக்கலை அமைப்புன்றதை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அதாவது இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில், அதுதான் வந்து தஞ்சை பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. இதனுடைய வடமொழியாக்கம் தான் வந்து பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்ற பேராக மாறுது. அதாவது முதலாம் ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய சிறப்பான ஒரு சின்னமாக ஒரு கோயிலை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் வந்து இந்த தஞ்சை பெரிய கோயிலுடைய கட்டுமானத்தை வந்து தொடங்குறாரு. இந்த கோயிலை அவர் வந்து தன்னுடைய பத்தொன்பதாவது ஆண்டுல தொடங்கி இருபத்தைந்தாவது ஆண்டுல வந்து முடிச்சிருக்காரு. மிக அழகான மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டிடக்கலையாக இது வந்து காலம் காலமாக பார்க்கப்பட்டு வருது. தனித்துவமான ஒரு திராவிட கட்டிடக்கலைக்கு, அதே மாதிரி சோழருடைய ஆட்சியை வெளிக்கொணர்வதற்கு தமிழருடைய அந்த நாகரிகத்தை பறைசாற்றும் விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சார், இந்த கோயிலுடைய கட்டிடக்கலை இருக்கக்கூடிய சிறப்புகளை பார்த்துடலாம். இந்த கோயிலுடைய விமானம் என்று சொல்லக்கூடிய அந்த உயரமான பகுதி இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்டது, அதாவது அறுபத்தி ஆறு மீட்டர் உயரம் கொண்டது அப்படின்றத பார்க்குறோம். இந்த கோயிலுடைய தனிச்சிறப்புகளில் தமிழ் மீதான பற்றுதலை எப்படி மாமன்னர் ராஜராஜன் வெளிப்படுத்தியிருக்கார் அப்படின்றதும் ஒன்று. அதாவது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம் பன்னிரெண்டு அடி உயரமுடையது. தமிழருடைய அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. சிவலிங்கத்துடைய பீடத்தின் உயரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி, தமிழுடைய மெய்யெழுத்துக்களும் பதினெட்டு. கோயிலுடைய கோபுரத்தினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு அடி, தமிழுடைய உயிர்மெய் எழுத்துக்களுடைய எண்ணிக்கை இருநூற்று பதினாறு. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. தமிழின் மொத்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அதனால தமிழ் மீது கொண்டிருந்த பற்றின் காரணமாகவும் தஞ்சை பெரிய கோயிலில் இந்த மாதிரி கட்டுமான அமைப்பு முறையை ராஜராஜன் வந்து உருவாக்கியிருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு தளம் மூன்று தளம் வச்சு தான் வந்து கோயில்களை கட்டுவாங்க. ஆனால் நம்முடைய ராஜராஜ சோழன் பதினைந்து தளங்களை கொண்டதாக இந்த கோயிலை உருவாக்கியிருக்கான். இன்னும் சொல்லப்போனால் அவன் இந்த கட்டிடத்தை உருவாக்கின இடம் பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி. இந்த கட்டிடத்தை உருவாக்கின இடம் பார்த்தீங்கன்னா காவிரி சமவெளி. அந்த சமவெளி பகுதிகளில் வந்து கற்களே கிடைக்காது. கற்களே கிடைக்காத அந்த இடங்கள்ல எங்கிருந்து அவன் கற்களை கொண்டு வந்து பதினைந்து தளங்களை கொண்ட இந்த கட்டிடத்தை உருவாக்கியிருப்பான். அதுவும் சுமார் அறுபது மீட்டர் உயரமான ஒரு பெரிய கற்கோயிலை வந்து ராஜராஜன் உருவாக்கியிருக்காருன்னா உண்மையிலே அது வியப்பு ஏற்படுத்துது. இந்த பிரம்மாண்டமான கோயில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம் உலகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கமாக பார்க்கப்படுது. ஆறு அடி உயரம், ஐம்பத்தி நாலு அடி சுற்றளவு கொண்ட சிவலிங்கம் இது. இருபத்தி மூணு அடி வரைக்கும் உயரம் கொண்ட லிங்கமாக தனியான ஒரு கல்லால் உருவாக்கப்பட்டது. ஒரே கல்ல உருவாக்கப்பட்ட செதுக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம்ன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலுடைய நுழைவாயிலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான நந்தியை நீங்க பார்க்கலாம். அந்த நந்தியினுடைய உயரம் பதிமூன்று அடிகள், அகலம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடிகள். அதனால பிரம்மாண்டமான ஒரு நந்தியாக நம்ம பார்க்குறோம். தமிழகத்துல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரியாக இருக்கக்கூடிய கோயில்களையும் இன்னும் நிறைய வந்து உருவாக்கியிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரம், தாரேஸ்வரம் ஐராவதேஸ்வரர் கோயில், அதே மாதிரி திருப்புவனம் கற்பகேஸ்வரர் கோயில், இந்த மாதிரி நிறைய கோயில்களை பார்க்குறோம். இந்த கோயில்கள்லாம் வந்து எதை பறைசாற்றுகிறது அப்படின்னா தமிழகத்துல மிகச்சிறந்த ஒரு கட்டடக்கலைக்கான எல்லா விதமான சான்றுகளும் இருக்கின்றதை பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி பத்தாவது ஆண்டுல கட்டி முடிக்கப்பட்ட கோயிலில் ரெண்டாயிரத்தி பத்துல ஆயிரமாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த தஞ்சை பெரிய பெரிய கோயிலுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஆயிரம் ரூபாய் நோட்டை வந்து வெளியிட்டு அதுக்கு சிறப்பு சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் மாமன்னர் ராஜராஜனுடைய புகழை வெளிக்கொணரும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல மத்திய அரசாங்கம் ராஜராஜனுடைய அந்த உருவம் பொறித்த இரண்டு ரூபாய் தபால் தலையும் வெளியிட்டு, அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயிலில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா குடமுழுக்கும் நடத்தி இன்றைக்கும் கூட அந்த கோயில் என்பது தமிழருடைய பாரம்பரியத்தை வெளிக்கொணரக்கூடிய கோயிலாக ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. வெறுமனே அரண்மனைகள், கோட்டைகளை, நகரங்களை உருவாக்குறது மட்டும் இல்லாம நிறைய நீர்த்தேக்கங்களையும் வந்து தமிழர்கள் வந்து கட்டியிருக்காங்க. குறிப்பா தமிழ் மன்னர்கள்ல கரிகாலன் பார்த்தீங்கன்னா கல்லணையை கட்டியிருக்கான். இதனுடைய கட்டுமானம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு வியப்பு ஏற்படுத்தக்கூடிய கட்டுமானமாக அமைஞ்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கிற ஒரு அணையாக நம்ம கல்லணையை வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் திரையன் என்கிற மன்னன் பார்த்தோன்னா திரையநேரி என்கிற ஒரு அணையை கட்டியிருக்கான். மகேந்திரவர்மன் மகேந்திர தடாகம் என்கிற ஒரு அணையை கட்டி கொடுத்துருக்கான். அதுக்கடுத்து பரமேஸ்வரன் என்கிற மன்னன் பரமேஸ்வர தடாகம் என்கிற ஒரு அணையை கட்டியிருக்கான். வைரமேக பல்லவன் அப்படின்றவ வைரமேக தடாகம் என்கிற ஒரு அணையை கட்டி கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் மார்பிடுகு ஏரி அப்படின்ற ஆண்டமான அணைக்கட்டையும் உருவாக்கி கொடுத்துருக்கான். இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டடக்கலை அப்படின்றதான் வந்து வியப்பு ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா கற்களை கொண்டு ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னும் போது அதற்கான இணைப்பு, அதற்கான அந்த இறுக்கம், அது வந்து பல காலத்துக்கு தாங்கணும். எவ்வளவு தண்ணி வந்தாலும் அடிச்சுட்டு போகக்கூடாது. அதே மாதிரி அந்த ஆழம் வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் மக்களுக்கு அந்த தண்ணீர் பயன்படும். இதெல்லாம் வந்து சிந்தித்து எப்படி நம்முடைய இந்த மன்னர்கள், தமிழ் மன்னர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய கட்டுமானத்தை, பெரிய அணைக்கட்டுகளை உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் சாதாரணமாக தங்களுடைய வீடுகளை அமைக்கும் போது கூட பெரும்பெயர் மன்னருக்கு ஒப்ப மனை வகுத்து அப்படின்ட்டு நெடுநல்வாடையில் ஒரு அடி வருது. அதாவது பெரிய பெரிய மன்னர்கள்லாம் வந்து எப்படி வீடு கட்டுவாங்களோ, அதாவது அரண்மனை உருவாக்குவார்களோ, அது போல சாதாரணமான மக்களும் கூட அழகாக வந்து கடைகால் என்று சொல்லக்கூடிய அத்திவாரமிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்படியாக தங்களுடைய வீடுகளை உருவாக்கி கொண்டாங்க. அதாவது சாதாரணமானவங்க தொடங்கி மன்னர் வரைக்கும் சரியான முறையில் ஒரு கட்டுமானத்தை, ஒரு வீடுகளை கட்டி வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதான் வந்து இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் தமிழருடைய இந்த கட்டிடக்கலையினுடைய அறிவியல் என்பது வியக்கத்தக்க அறிவியலாக இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு பாருங்கள்.